வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா ஆலய பதிவு தாங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தீராத நோயாக இருந்தாலும் தீர்ந்துடும். திருமண தடை போன்ற அனைத்து வித தடைகளும் நீங்கிடுங்க. தொழில நல்ல லாபத்தையும் பெறலாம். நீங்கள் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகள் ஒன்று சேர்ந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த ஒரு கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா விரைவிலேயே குழந்தை பாக்கியத்தை தந்துருவா. அந்த அம்மன் தாங்க சமயபுரத்து மாரியம்மன். இந்த மாரியம்மன் கோவிலை பற்றி சில சுவாரஸ்ய பதிவுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நீதிகளுமே தீமைகளையும் அழித்து தீராத நோயை தீர்த்து வைத்தவள் தாங்க இந்த சமயபுரத்து மாரியம்மன். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பரிகார தலமாக இருக்குது. எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் சமயபுரத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் தாங்க. இங்கு அம்மன் வழிபாட்டில் முதன்மை பெற்று வழங்கக்கூடிய ஒரு கோவிலில் இதுவும் ஒன்று. காவேரினுடைய வடகரையில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில இருந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்மனுடைய அவதாரத்தை முதல்ல நம்ம பார்க்கலாங்க. மகாவிஷ்ணுவுடைய தசாவதாரத்தில் கிருஷ்ணர் அவதாரம் முக்கிய இடத்தை வகித்ததில்லை. இந்த அவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணனும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரித்திருக்காங்க. அவ்விரு குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய எண்ணத்தால் இடமாற்றமும் செய்யப்பட்டுச்சு. இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகள் இடமாற்றத்தை அவனால் அறிய இயலாத நிலையில தான் இருக்கான். குழந்தையே கொல்ல துணிந்த கம்சனுமே பார்த்தீங்கன்னா தேவகியினுடைய அறைக்கு சென்று குழந்தையே தூக்க முற்பட்டிருக்கான். ஆனா அருகில நெருங்க முடியாதபடி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை தன்னுடைய உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றிருக்கு. அன்னையினுடைய அற்புத தோற்றத்தை கண்ட கம்சனுமே பார்த்தீங்கன்னா பின்னாடியே சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தன்னுடைய எட்டு கரங்களையும் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி கொண்டே இந்த உலகை காக்க அவதரித்து நின்றா இருக்கா. இந்த தேவியை தான் நாம மகமாரினும் மாரியம்மனாகவும் கண்கண்ட தெய்வமாகவும் சமயபுரத்து மாரியம்மனாக பூஜித்து வழிபட்டு வரோம். அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. அது என்னன்னா ஸ்ரீரங்க அரங்கநாத சுவாமி திருக்கோயிலிருந்து அம்மனுடைய திருமேனி உக்கிரம் மிகுந்து இருந்திருக்கான். அங்கு அப்போது இருந்த ஜீவ சுவாமிகள் தாங்க அம்மனுடைய திருவுருவத்தை மற்றொரு இடத்துக்கு மாற்ற ஏற்பாடு செய்திருக்காங்க. அதன்படி பணிவிடை புரிவோர் பார்த்தீங்கன்னா அத்திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வந்து வடக்கு நோக்கி வந்து கொண்டிருந்திருக்காங்க. அப்போது ஒரு இடத்துல இறக்கி வைத்துட்டு இளைப்பாறியிருக்காங்க அந்த பணிவிடையினருமே. இதற்கிடையில இளைப்பாறிய அந்த இடம்தான் இப்போது சமயபுரம்னு பெயர்ல இருப்பதாகவும் சொல்றாங்க. அதன் நினைவாகவே இங்கேயும் இப்போதுமே பார்த்தீங்கன்னா திருக்கோவில்ல திருவிழாவில் எட்டாவது நாள்ல அம்மன் அங்கு சென்று ஒரு இரவு ஓய்வு கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியும் நடந்துதான் வருது. இங்கு இளப்பாரிய அப்பணிவிடையாளர்கள் அங்கிருந்து தென்மேற்காக வந்து கண்ணனூர் அரண்மனை மேட்டில் அன்னையின் திருவுருவத்தை வைத்துட்டு சென்று விட்டதாகவும் சொல்றாங்க. அப்படி அவங்க வைத்த இடம்தான் மாரியம்மனின் அருளாலயமாக திகழ்வதாகவும் சொல்லப்படுதுங்க. அவர் கண்ணனூர் மாரியம்மன் பெயர்ல இந்த கோவில அழைக்கப்படுறா. இந்த திருக்கோவிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கடையூர்ல மார்க்கண்டேயனுடைய அதீத பக்திக்கு மயங்கிதான் கால சம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மனை சிவன் அளிக்க உலகில் பார்த்தீங்கன்னா ஜனன மரண நிலையில பெரிதுமே மாற்றம் ஏற்பட்டுச்சான். அதனால பார்த்தீங்கன்னா யமதர்மன் சபையில மூத்த அமைச்சராகவும் நோய்களின் அதிபதியாக இருந்திருக்காரு மாயாசுரன். இந்த பூலகத்துல இறப்பு நின்றுவிட்ட நிலையில தாங்க நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்த தொடங்கியிருக்கான். அதர்மம் அழிந்து தர்மமும் தலை தொங்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கு இணங்க தாங்க மாயாசுரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செய்துட்டு அவங்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து கொண்டு நோய்களின் கொடுமைகளிலிருந்து மக்களை காப்பாற்றிய ஒரு சிறப்பான திருக்கோவில்னு இது சொல்லுவாங்க. இந்த கோவிலை இன்றுமே நீங்க பார்த்தீங்கன்னா கருவறையில இருக்கக்கூடிய அம்மனின் வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசுரனுடைய தலை மீது எழுந்திருப்பதை நீங்க தரிசிக்கலாம். இங்கு தீராத நோய்களை தீர்க்கும் சிறந்த பரிகார தலமாக விளங்கி வருது. இங்கு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் திருக்கோயில கருவறையில அம்மன் வீற்றிருப்பது வழக்கமாக இருந்தாலும் இல்லை கோயில்களை விட மற்ற கோயில்களை விட இங்கு மாறுபட்ட வடிவம் கொண்டுதான் அருளாட்சி வழங்குகிறார் சமயபுரத்து மாரியம்மன். மூலவருடைய திருவுருவம் மரத்தால் ஆனதுன்னு அதன் மேல் சுதை வேலைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. தங்க ஜடா மகுடமும் குங்கும மேனி நிறத்துல நெற்றில அழகிய வைரப்பட்டிகள் மின்ன கண்கள்ல பார்த்தீங்கன்னா அருளொளி வீச வைர கம்மல்களோடு மூக்குத்தியுடன் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறா இந்த மாரியம்மன். ஆதிசக்தியான அம்மன் தனது எட்டு கைகளையும் பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக கபாலயத்தையும் மணி வில் பாசம் வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா ஆயுதங்களையும் தாங்கி காட்சியளிப்பா. இடது காலை மடக்கி வைத்து கொண்டு வலது காலை தொங்க விட்ட நிலையில சுகாசனத்துல அமர்ந்து கொண்டு பக்தர்களுக்கான குறைகளை நீக்கி அருள் வழங்கக்கூடிய ஒரு மாரியம்மன் கோவில் தாங்க இந்த சமயபுரத்து மாரியம்மன். இந்த கோவில்ல சிறப்பு என்னன்னா தீர்த்தம் தான் மகா சிறப்பு பெற்றதாக இருக்குதுங்க. பெருவளை வாய்க்கால் புனித சக்தி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த கோவில்ல வடமேற்கு திருச்சி சென்னை நெடுஞ்சாலையிலிருந்து திரு சமயபுரத்துக்கு இடதுபுறம் மகமாயி தீர்த்தமும் கோவிலில் வடமேற்கேயுள்ள வாயு மூலையில சர்வேஸ்வர தீர்த்தமும் அமைந்திருக்கு. மாரியம்மனுடைய திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா உபக்கோயில்னு சொல்லக்கூடிய ஆனந்தவல்லி உடனுரை போஜீஸ்வரர் திரு ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தமும் அமைந்திருக்கு. அதே போல அருள்மிகு கனகாம்பிகை உடனுரை முக்தீஸ்வரர் ஆலயத்தில் தெற்கு பகுதியிலும் மாரியம்மன் கோவிலில் தென்கிழக்கு பகுதியில் ஜடாயு தீர்த்தமும் அமைந்திருக்குதுங்க. இந்த கோவிலில் மற்றொரு உபக்கோயில்னு சொல்லக்கூடிய உஜ்ஜயினி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில் கங்கை தீர்த்தம் அமைந்திருக்கு. கோவிலில் கொண்டாடக்கூடிய சிறப்பான திருவிழாக்கள்னு பார்த்தீங்கன்னா தைப்பூச திருவிழா, பூச்சொரித்தல், சித்திரை பெருந்திருவிழா, புரட்டாசியில் நவராத்திரி பெருந்திருவிழான்னு நடத்துகிறாங்க. தை மாதத்தில் மட்டும் பதினோரு நாட்கள் தைப்பூச திருவிழா இங்கு சிறப்பாக நடத்தப்படுதுங்க. பத்தாம் நாளில் ஸ்ரீரங்க அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் இருந்து மாரியம்மன் சீர்பெறுதல் வைபவமும் நடத்துகிறாங்க. மாசி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கு அம்மனுக்கு பூச்சொரித்தலும் நடத்துகிறாங்க. மேலும் மகிஷாசுரனை வதம் செய்து பாவ தீரமும் தன் கோபம் அடங்கும்னா தவம் செய்து பச்சை பட்டினி விரதமிருந்து சாந்த சொரூபினி ரூபத்தில் மாரியம்மன் இங்கு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு காட்சியளித்து வரா. மேலும் இந்த ஆலயத்தில் தனி சிறப்பு என்னன்னா பச்சை பட்டினி விரதம் தாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாட்களுக்குமே நெய்வேத்தியம் அம்மனுக்கு கிடையாது. இந்த காலத்தில் மாரியம்மனுக்கு மட்டும் இளநீர், கரும்புச்சாறு, துள்ளு மாவு மட்டுமே படைத்து வழிபடுறாங்க. பூச்சொரித்தல் விழா நடைபெறும் நாட்களில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் பல்வேறு பகுதியிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மனை எழுந்தருள செய்து பூத்தட்டுகளையும் பூக்கூடைகளையும் ஏந்தி ஊர்வலமாக வந்து இந்த மாரியம்மனுக்கு பூக்களை சாத்தி வழிபட்டு செல்வாங்களாம். மேலும் இந்த ஒரு ஆலயத்தில் தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நாளில் சித்திரை தேர் திருவிழாவுக்கான கொடியேற்றமும் சித்திரை செவ்வாய்க்கிழமையில சித்திரை பெருந்திருவிழா தேரோட்டமும் நடத்துகிறாங்க. இங்கு பச்சை பட்டினி விரதம் பூரணம் அடைந்த உடனே சிவபெருமானிடம் உள்ள சர்வ சக்தியும் பெற்று படைத்தல், காத்தல், அழித்தல்னு மறைத்தல் மற்றும் அருபாலித்துன்னு ஐந்து தொழில்களையும் பார்த்தீங்கன்னா சித்திரை பெருந்திருவிழா நாளில் அம்மன் அருள் புரியக்கூடிய நிகழ்ச்சியும் இந்த கோவிலில் நடப்பது தனி சிறப்புங்க. ஆலயம் பார்த்தீங்கன்னா சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சிறந்த பரிகார தலம்னு சொன்னோம். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் அமாவாசை நாளில் samayapuram mariamman கோவிலில் தங்கி நீங்கள் மறுநாள் காலை வழிபட்டு சென்றாலே உங்கள் காரியங்கள் அனைத்து நிறைவேறும். இது பக்தர்கள் மத்தியில காணப்படுவதால இந்த கோவிலில் மட்டும் அமாவாசை நாளில் தங்கி வழிபடக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருந்துட்டே வருதுங்க. இவங்க வசதிக்காக கோயில் வளாகத்துல அமாவாசை அன்று மண்டபமும் கட்டமைக்கிறாங்க. அதே போல திருமலை திருப்பதி கோவில்ல உள்ளது போல இங்கு பக்தர்கள் அறைகளை காத்திருக்க வைத்து தான் பின்னர் தரிசிக்க அனுமதிக்கக்கூடிய திட்டமும் இந்த கோவில்ல நிர்வாகத்துல இருக்குது. அதற்கான அறைகள் கட்டப்பட்டு மற்ற பணிகளும் மேற்கொண்டு வந்திருக்காங்க. மேலும் இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா தனி சிறப்பு என்னன்னா, அம்மை நோய் கண்டவங்க இந்த கோவில்ல தங்கி நோய் நீங்கும் வரை இருந்து வழிபாடு செய்யறாங்க. இவங்க மீது அபிஷேக தீர்த்தம் தெளிக்கப்பட்டுவது ஒரு நிகழ்வாக இருக்குதுங்க. அம்மையால் பாதிக்கப்பட்டவங்களோ தீராத நோயால பாதிக்கப்பட்டவங்க தங்களது வேண்டுதலை மாரியம்மனிடம் தெரிவித்துட்டு அது நிறைவேறிய பின்னர் மீண்டுமே அம்மனுடைய ஆலயத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு உருவம் வைத்து வழிபடுதல். அதாவது அம்மன் போன்ற சிறிய வடிவில் முழு உடல் பகுதியோ கண் போன்ற பகுதிகளாக செய்யப்பட்டவை தாங்க. ஆடுகளை பார்த்தீங்கன்னா படையலிட்டு பார்த்தீங்கன்னா தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தி செல்றாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட தீராத நோயால நீங்க அவதிப்பட்டு வந்தீங்கன்னா தவறாம இந்த ஒரு கோவிலுக்கு சென்று வழிபட்டு பாருங்க. விரைவிலே அதற்கான தீர்வு உண்டாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.